ஆசீர்வாதம்
ஏய், அது ஒரு பெருசாயிடுச்சுடா.
மனுஷனா பிறந்தா ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும். நம்மளுக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தணும். நம்ம பேரை மூணு தலைமுறையாவது நினைச்சு பார்க்கணும். ராஜராஜ சோழன் மாதிரி ஏன்னா நூறு தலைமுறை கூட நினைச்சு பார்க்கணும். ஆயிரம் வருஷம் ஆனா கூட என்ன நினைக்கிறோம்? ராஜராஜ சோழனா ராஜேந்திர சோழன்
ராஜேந்திர.
என்னன்னு நினைக்கிறோம்? ஒரு வீரம், ஒரு திறமை, ஒரு கோயில் கட்டி இருக்கிறாரு, நல்லா பக்தியா இருக்கிறாரு, கடல் கடந்துலாம் போயிட்டு நிறைய நாடு பிடிச்சி அங்கெல்லாம் நம்மளுடைய ஆன்மீகத்தை பரப்பி நிறைய கோயில் கட்டினதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அழிவில்லாத பேரா இருக்கிறாரு. ஷாஜகான் ஒரு வந்து மும்தாஜுக்காக ஒரு தாஜ்மஹால் கட்டினார். அதனால இன்னைக்கு வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறோம்? மும்தாஜ், தாஜ்மஹால், ஷாஜகான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா விளையாட்டுல நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க. எனக்கு சரியா பேர் ஞாபகம் இல்லை. எனக்கு ஆன்மீகத்தை பத்தி தான் ஞாபகம் நிறைய இருக்கும். விளையாட்டுல யார் யாரெல்லாம் கபடியில சாதிச்சிருக்கிறாங்க?
சுதாகர், நம்ம தமிழ்நாட்டு பிளேயர் சுதாகர்.
சுதாகர், சுதாகர் இருக்கிறார்.
இங்கே இது தமிழ் சின்னாப்பேட்டை ஆலப்பாக்கத்தில் தியாகராஜன் வந்து கபடி.
ஆலப்பாக்கம் ஆலப்பாக்கத்துல ஒருத்தர் இருக்காருண்ணா, தியாகராஜன் ப்ரோ கபடி விளையாடுறாரு.
கபில் தேவ் ஞாபகம் வச்சுக்கிறோம், சச்சின் டெண்டுல்கர் ஞாபகம் வச்சுக்கிறோம், தோனியை ஞாபகம் வச்சுக்கிறோம். தோத்துட்டவங்கள ஞாபகம் வச்சுக்கிறது கிடையாது, ஜெயிக்கிறவங்கள ஞாபகத்தை வச்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு வந்து இம்ப்ரெஷன் இருக்கணும். ஜெயிக்கணும், சாதிக்கணும், நம்ம ஒரு பேரு வந்து அடையாளமா வந்து சித்தஞ்சிக்கு எடுத்து தரணும் அப்படின்றத நம்ம எல்லாரும் ஒரு மனசுல ஆழ்ந்த ஒரு சத்தியத்தை நீங்க எல்லாரும் பதிவு வைக்கணும். சும்மா ஏதோ விளையாடணும், அரட்டை அடிச்சோம், எகிரி குதிச்சோம், ஏதோ போய் ஒரு ஃபன்னா வந்து ஜாலியாக ஒரு விளையாட்டுக்கு வந்தோம் அப்படின்லாம் நினைக்கிறேன். படிப்பு இருக்கணும். படிப்பு எதுக்காக? நம்ம அறிவு வளர்த்துக்கிறதுக்கு. ஒரு மேக்ஸ் கற்றுக்குனா ஒரு கணக்கு வழக்கு யாருக்கிட்டையும் நம்ம போய் கேட்க தேவையில்லை. கணக்கு வழக்கு எல்லாமே கூட்டுறது, பெருக்கிறது எல்லாம் நல்லா அடிப்படை தெரிஞ்சுக்கலாம். படிப்பே வரலாம் கூட ஒரு அடிப்படை வந்து மேக்ஸை தெரிஞ்சுக்கலாம், ஒரு வரலாறு வந்து தெரிஞ்சுக்கலாம், தமிழ் நல்லா எழுத, படிக்க, பேச எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். படிப்பும் வந்து முக்கியம். அதே நேரத்தில் விளையாட்டுல ஒரு ரெண்டு மணி நேரம் தினந்தோறும் நீங்கள் என்ன பண்ணணும்? ரெண்டு மணி நேரம் விளையாட்டு நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். காலையில் ஒரு மணி நேரம் என்ன பண்ணணும்? காலையில் என்ன பண்ணணும்? ஒரு மணி நேரம் நீங்கள் படிக்கிறது படிங்க, நல்லா ஓட்ட பந்தயம் ஓடணும். உடம்பு வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ரன்னிங் ரேஸ் போகணும், ஜாகிங் போகணும், வாக்கிங் போகணும். வாக்கிங் முதல்ல பொறுமையாக நடக்கிறோம், அதுக்கப்புறம் ஜாகிங் வச்சுட்டு போகிறோம், நல்லா ரன்னிங் பண்ணுறோம். மூணு ஸ்டெப் இருக்குதுல்ல, அதுக்கப்புறம் பாடி வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு என்ன நல்லா பண்ணணுமோ தெரியுதா? உங்க அண்ணன் இருக்கிறாங்க, அவங்க கற்றுருவாங்க. ஒரு யூடியூப்ல மாஸ்டர் இருப்பாங்க, அவங்க கற்றுருவாங்க. சும்மா ஒரு நாலஞ்சு எக்ஸசைஸ் ரெகுலராக கரெக்டாக நம்ம வந்து பாடி ஃபிட்னஸ் வச்சுருந்தா தான் நம்ம கரெக்டாக அதை என்ன பண்ண முடியும், கபடியை சிறப்பாக விளையாடி எல்லாம் பண்ண முடியும். பாடி டைட் ஆயிடுச்சு, பாடி சரியில்லை, ஒரு அப்படியே சோர்வாக இருக்குது, ஒரு ஃபிட்னஸ் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? நம்மளோட பலம் வாய்ந்தவங்களாம் வருவாங்க அந்த போட்டியில். எப்படிலாம் இருப்பாங்க ஆளு, ரொம்ப பலம் வாய்ந்தவங்க, ரொம்ப திறமைசாலியாக சும்மா அப்படியே பயில்வான் மாதிரிலாம் இருப்பாங்க. நம்ம மனசு தெளிவு இல்லைன்னா உடலுக்கு ஃபிட்னஸ் வச்சுக்கலாம். முதல்ல போய் அவங்க பார்த்த உடனே அப்படியே கைகள்லாம் இதுவாயிட்டு ஐயோ நம்ம தோத்துருவோம் அப்படின்னு மனசுல வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நீங்க அந்த ஆட்டத்துல விளையாடவே மாட்டீங்க. அப்படி போய் இது பண்ணி அவன் ஜெயிக்கிறதுக்கு நீங்களே வழி வகுத்து பண்ணிட்டு வந்துருவீங்க. அதனால டெய்லி என்ன பண்ணணும், வாக்கிங் எல்லாம் அப்படியே ஓடுங்க, சரியா? இதெல்லாம் அழகா வந்துட்டு இருக்குது. மேலே தான் நிறைய பஸ்லாம் போகுது. ஒரு ஓரமா அழகா ஓடி போயிட்டு சர்வீஸ் ரோட்ல ஜாக்கிங் பண்ணிட்டு ரன்னிங் வந்து ஸ்பீடா வந்து சொல்றதுல எல்லாம் ஒரே மாதிரி ஓடியாந்து அதுக்கப்புறம் தண்டா விடுறது, இது பண்றது எல்லாம் வீட்டில் இருந்து செய்யற மாதிரி ஒரு ஒரு இடத்துல அழகா வந்து இதெல்லாம் செஞ்சு காலையில நல்லா ஃபிட்னஸ் வச்சுங்க.
டெய்லியும் போய்க்கலாம்.
ஈவினிங் வந்து படிங்க, ஒரு மணி நேரம் எல்லாம் உட்காந்து ஒரு டியூஷன் மாதிரி படிங்க. அதுக்கப்புறம் விளையாட்டுல ஒரு ரெண்டு மணி நேரம் இறங்குங்க. இதுல போட்டி இருக்கக்கூடாது, சண்டை இருக்கக்கூடாது, ரொம்ப ஆபாசமான வார்த்தைகள்லாம் பேசி இது பண்ணக்கூடாது. ஏன்னா முதல்ல விளையாட்டுக்கு அடிப்படையே என்ன, டிசிப்ளின். நம்ம வாழ்க்கையில நல்லா வந்து மாவட்ட அளவுல, நம்ம வந்து தமிழ்நாட்டு அளவுல, நம்ம தேசிய அளவுல, உலக அளவுலாம் போனோம்னா அதுக்கு என்ன முதல்ல வேணும்னா உடல், விளையாட்டு, அதுக்கப்புறம் டிசிப்ளினும் இருக்கும். சரிதா? அது அடிப்படையில நம்ம இப்ப இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வளர்த்துக்கிட்டாதான் அந்த பேச்சுல நடையில ஒரு டிசிப்ளின் எல்லாமே இருந்துச்சுன்னா நம்ம எப்படி இருப்போம், எல்லாரோட எல்லா டீமோட ஒரு தனித்துவமா இருக்கும். இப்போ எதுக்காக நம்ம யூனிஃபார்ம் வாங்கியிருக்கிறோம்? எதுக்காக? ஒரு தனித்துவமா ஒரே மாதிரி இருக்கிறது தான்.
ஒரே மாதிரி
அதே போல ஒரு பத்து டீம் இருபது டீம் வந்தா கூட நம்ம என்ன பண்ணணும், தனித்துவமா நம்ம நடக்கிறது, நம்ம பேசுறது, நம்ம உள்ள இருக்கிற ஒற்றுமை அந்த கண்ணில் பார்த்து ஒரு ஒற்றுமையா அந்த கணக்கு போட்டு இது பண்ணணும். புலி கணக்குன்னு எதுக்கு சொல்றாங்க? புலி கணக்கு, புலி கணக்கு போடுமா? புலி கணக்கு போட தெரியுமா? செமையா கணக்கு போடும். டிஸ்கவரி சேனல் பார்த்துருக்குறீங்கல்ல, ஜியாகிரபி பார்த்துருக்குறீங்கல்ல? எங்க அண்ணன் குழந்தைங்களோட நான் வந்து டிஸ்கவரி பார்க்க சொல்ல ஒரு புலி என்ன பண்ணுது, காட்டில் மானுங்க வந்து ஒரு இருபது மேய்ஞ்சின்னு இருக்குது. இந்த புலி கம்முன்னு உட்காந்து அப்படியே பொறுமையா பார்க்குது. அதுல எந்த மானு நல்லா இளமானா நல்லா வந்து உடல் பலத்தோடு இருக்குது, எது நோய் வாய்ப்பட்டு இருக்குது, அந்த புலி அப்படியே கம்முன்னு இப்படி வச்சுன்னு பார்க்குது. இது வந்து எது கருவுற்று இருக்குது, முழுகாம இருக்குது அப்படிலாம் பார்க்கும். முழுகாம இருக்கிற மானுலாம் அடிக்காது புலி, அதுக்கும் தெரியும். ஏன்னா அதுவும் ஒரு தாய் பாசம், அதுக்கும் தெரியும். விலங்கா இருந்தா கூட இது முழுகாம இருக்குது, இது செனையா இருக்குது, இதை தொடக்கூடாது. இந்த நோஞ்சா மாதிரி இருக்கிறது தொடாது, உடம்பு சரியில்லாம இருக்கிறது தொடாது, ரொம்ப இளங்குட்டியா இருக்கிறது தொடாது. இதெல்லாம் கணக்கு போடும். அதான் கணக்கு, தெரியுதா? எது நல்லா தரமா இருக்குது. இப்ப நம்ம ஆடு கூட வாங்குறோம்னா தரமா பார்ப்போம் இல்லையா? ஒரு ஆடு வந்து பூஜைக்கு வாங்குறோம் அப்படின்னா பார்ப்போம் இல்லையா? எது தரமான வந்து மான் அப்படின்னு கணக்கு போடும். அது நடக்கிறத வச்சே கணக்கு போடும், இது இவ்வளவு ஸ்பீடு ஓடும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் ஐயா வந்து புலி என்ன பண்ணுவாரு, அப்படி கிட்ட அப்படி போவார். எல்லாம் அது வாசனை பார்த்துட்டு எல்லாம் ஓட பார்க்கும். எது தரமான மானா அது ஓடுறது பார்க்கும், இது வேகமா தெரிஞ்சு போய் பிடிக்கும்.
சரிதா? அதுக்கே ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி தான் கபடியிலையும் உங்களுக்கு கணக்கு இருக்கணும். சும்மா அரட்டை அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? அரட்டை அடிச்சுட்டு பேசிட்டு ஏதோ கவனம் ஒரே சதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு யார் நம்மளை பார்க்குறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தா என்ன ஆகும்? உங்களால் கணக்கே போட முடியாது. ஒரு எதிர் டீம் இருக்கிறாங்கன்னா நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸ் எப்படி பண்ணணும்? அவங்கள கணக்கு போடணும். ஒவ்வொருத்தரும் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்குறாங்க. அவங்க எடுத்து வைக்கிற அடி, அவங்களோட ஸ்பீடு, அவங்களோட வாட்டு சத்தம் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு அழகாக அவங்கள அப்சர்வ் பண்ணி உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி விளையாடுறதுக்கு சூப்பராக பண்ணுவீங்க. சரியா? அதுதான் கணக்கு போடுறதுன்னு சொல்றது. ஏதோ நானும் கணக்கு போடுறேன்னு சும்மா போயிட்டு எகிரி எகிரி குதிச்சுருந்தா நம்ம ஒரே அமுத்து கோழி அமுத்து மாதிரி அமுத்தி உட்கார வச்சுட்டாங்கன்னா நம்ம தோத்துருவோம். சரியா? அதனால உங்களுக்கெல்லாம் வந்து ஜெயிக்கிற சக்தியும் பலத்தையும் சிவனும் காளியும் தரணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்றேன். நீங்க எல்லாம் வந்து சிறப்பா விளையாடி ஜெயிச்சு நல்லா நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்து, நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்து, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து, நம்ம சித்தஞ்சி கிராமத்துக்கு பெருமை சேர்த்து, பெத்தவங்களுக்கு பெருமை சேர்த்து, உங்களை சுத்தி இருக்கிற எல்லாரும் பார்த்து பாராட்டணும். ஏதோ ஒரு பேர் சொன்னார்ல, அவர் எல்லாரும் எப்படி பாராட்டி இருப்பாங்க, எப்படி கொண்டாடி இருப்பாங்க? ஆ? அதுதானே ஒரு மகிழ்ச்சி. ஒருத்தர் விளையாடி ஜெயிச்சுட்டாரு, தமிழ்நாடே தூக்கி கொண்டாடும். நீ உலக அளவுல போய் ஜெயிச்சுட்டா இந்தியாவே கொண்டாடும். சரியா? மாவட்ட அளவுல நீ ஜெயிச்சிட்டுனா நம்ம மாவட்டமே கொண்டாடும். சரியா? அந்த மாதிரி கொண்டாடுற அளவுக்கு சரிதான் இருக்கணும். வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கஷ்டம், போராட்டம், சோதனை.